வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. Tiruppur மாவட்டத்தில் உள்ள ஊர்காவல் படை வில்லேஜ் கார்டு ஃபோர்ஸ் அந்த போஸ்டிங்க்கு வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும், யார் யார் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். துறையோட பேர் வந்து ஊர்காவல் படை. திருப்பூர் மாவட்டத்தில் வேக்கன்சிஸ் இருக்குது. இதுக்கு வந்து உடல் தகுதி தேர்வும் இன்டர்வியூ வச்சு தான் எடுக்கிறாங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் டென்த்து வந்து பாஸ் ஆகிருக்கணும். அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். மேக்ஸிமம் ஐம்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உடல் தகுதி வந்து நல்லா ஆரோக்கியமாக உடற்பயிற்சி செஞ்சிட்ருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உடல் தகுதி தேர்வுலையும் நேர்காணல் தேர்வுலையும் வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றுட்டிங்கன்னா இந்த ஜாப்க்கு வந்து உங்களுக்கு அலோகேட் பண்ணிடுவாங்க. இது கவர்மெண்ட் ஜாப் தான். அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைகள் பார்த்திங்கன்னா இதுக்கு நீங்கள் ஆஃப்லைன் ஃபார்மை தான் ஃபில் பண்ணி நீங்கள் போஸ்ட் மூலமாக அனுப்புகிற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன்ஸ் பார்த்திங்கன்னா அவினாசி, பல்லடம், காங்கயம், தாராபுரம், உடுமலைப்பேட்டை இந்த அஞ்சு இடத்துல உள்ள போலீஸ் சூப்பரண்டு அலுவ அலுவலகத்தில் அலுவலகத்தில் வளாகத்தில் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கிடைக்கும். திருப்பூர்லேயும் போலீஸ் சூப்பரண்ட் ஆஃபீஸில் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நேரில் போய் இதை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்ப வேண்டிய ஆவணங்கள் பார்த்திங்கன்னா tenth mark sheet, Aadhaar card, ration card, அந்த மூணு ஜெராக்ஸ் இருந்தாலே போதும். இதை தவிர நீங்கள் வேறு ஏதாவது படிச்சிருந்தாலோ எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு இருந்தாலோ அதோட ஜெராக்ஸையும் நீங்கள் அட்டாச் பண்ணி இதில் போஸ்ட்டில் அனுப்பிச்சிக்கலாம். போஸ்ட் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் பார்த்திங்கன்னா மண்டல தளபதி, ஊர்காவல் படை, மாவட்ட காவல் அலுவலக வளாகம், திருப்பூர் மாவட்டம் six four one six zero four. இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் போஸ்ட்டில் அனுப்பணும். அனுப்புறதுக்கு கடைசி தேதி பார்த்திங்கன்னா ஜூன் பதினெட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே அவங்க அட்ரஸில் கையில் கிடைக்கிற மாதிரி நீங்கள் அனுப்பணும். ஜூன் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் கடைசி தேதி. இதில் நீங்கள் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து உடல் தகுதி தேர்வு வைப்பாங்க. அதுக்கப்புறம் டேரெக்டாக இன்டர்வியூ இருக்கும். உங்களுக்கு எக்ஸாம் எதுவும் இதுக்கு தனியாக கிடையாது. இதில் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கேட்கலாம். இன்னும் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.